மாரணக்கலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தரை சாகடிக்கிறது தான் மாறணும் அப்படி இல்லை. ஒருத்தர் உடம்புல இருக்கக்கூடிய நோயை மாரணப்படுத்துறதுக்காக மட்டுமே மாரண கலையை சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. புரியுதாப்பா? பேதலிக்க வைக்கணும். நம்மளை வாழ விடாம செய்யக்கூடியவங்களுக்கு மட்டுமே பேதலிப்புக்கான வேலைகள் செய்யணும். அவன் பைத்தியம் பிடிக்கணும். புரியுதாப்பா? நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு தீயவர்கள் கையில இருக்கு. தனிமையை மட்டுமே விரும்புவாங்க. புத்தி பேதலிச்சு போன போல இருப்பாங்க. சாப்பாட்டை பார்த்தாக்க அவங்களுக்கு வாந்தி எடுக்கிறது போல தோணும். சாப்பாடு அவங்களுக்கு ஆகாது, அன்னம் தண்ணி எடுக்காது. தற்கொலை எண்ணங்கள் தூண்டும். கெட்ட சொப்பனங்கள் காணுவாங்க. அவங்க காதுக்கு பக்கத்துல யாரோ பேசுறது போலவே இருக்கும். புரியுதுங்களாப்பா? நம்ம ஏன் உயிர் வாழணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு தோணும். இந்த போல அறிகுறிகள்லாம் காவு கொடுத்து துர்தேவதைகளுக்கு இரையாக்கி அந்த துர்தேவதைகளை ஏவலாக அனுப்புனா அவங்கள போய் அது உயிர் நாசம் செய்யும். புரியுதாப்பா? அதுதான் வந்து பில்லி. செய்வினை என்றால் ஒருத்தன் செய்த கர்ம வினைகளை அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியதுதான் செய்வினை. ஏவல் என்பது சொன்னீங்கன்னாக்கா தூக்கு மாட்டி சாவறவங்க, மண்ணெண்ணெய் ஊத்தி சாவறவங்க, வெட்டு குத்துப்பட்டு சாவறவங்க, துர் ஆத்மாக்களை மட்டுமே தன்வசப்படுத்தி மாந்திரிகர்கள் தெய்வத்தினுடைய ஒரு அம்சம் பொருந்தியவர். அது சாத்தான் என்ற ஒரு பேரால எல்லாரும் அச்சப்படுறாங்க இன்னைக்கு அதை வணங்குறதுக்கு. அது ஒரு தெய்வ சக்தி, நல்ல சக்தி, அது தீய சக்தி இல்லை. நல்லதுக்கு மட்டுமே தன்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு ஆதியில நம்மளுக்கு வழி சொல்லி வச்சிருந்தாங்க. அது இன்னைக்கு தன்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்காக மாந்திரிகர்கள் அதை தீய வழியில பயன்படுத்துறாங்க. நம்ம மொழியில சொன்னா பிரதிஷ்டை செய்யறது, அதை வைக்கிறது, அதை வச்சு அதுக்குள்ள ஜின்ன ஆவாகனப்படுத்துவோம். ஆவாகனப்படுத்துறதுன்னு சொன்னாக்கா அதுக்குண்டான பூஜை முறைகளை நாங்கள் செஞ்சு தன் வசப்படுத்துவோம். வசப்படுத்தும் போது இந்த கொடிக்குள்ள நீங்க இருக்கணும், நாங்க அதுகிட்ட பிரார்த்தனை வைப்போம், துவா வைப்போம். அவங்க வந்து அந்த கொடி மரத்துல குடியிருப்பாங்க. பேய் பிடிச்சவங்களோ பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்களோ வந்து அந்த கொடி மரத்தை சுத்தினா அவங்களுக்கு ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனுடைய இருப்பிடம். இதற்கு மேல வந்து சொர்க்கம் உண்டு, நரகம் உண்டு, எண்ணெய் சட்டியில போட்டு வறுப்பாங்க. இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை, பொய் விஷயம். ஏன் கட்டுக்கதை பொய் விஷயம் கருட புராணம் உருவாச்சுன்னா, இந்த போல தவறுகள் நீங்க செஞ்சீங்கன்னாக்கா இப்படியெல்லாம் உங்களுக்கு தண்டனைகள் உண்டு, ஒழுக்க நெறிகளோடு எல்லாரும் வாழணும்னு சொல்லிதான். கருணாகரியா அம்பாள் இருந்தாலும் அவ ஸ்மசான வாசினியா இருக்கிறாங்க. முண்ட மாலைகளை தரிச்சிட்டு ஜடாபரத்தை விரிச்சு போட்டு கோர பல்லோட கோரமான ரூபமா அம்மா காட்சி கொடுக்குறாங்க. அவங்க மசானத்துல இருக்கக்கூடியவங்களை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்தக்கூடிய வீட்டுல நீங்க வச்சீங்கன்னாக்கா அது ஏற்புடையதா இருக்குமா? எனக்கு தாத்தனுக்கு தாத்தனே வந்தாலும் குலதெய்வத்தை கட்ட முடியாது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் உனக்கு வராம உன்னதான் கட்ட முடியும். நாங்க படிக்கக்கூடிய அந்த பீஜ மந்திரத்துலதான் இருக்கு. இப்போ குலதெய்வம் வராமல் உன்னை கட்டுவாங்களே தவிர குலதெய்வத்தெல்லாம்.
ஐத்தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திப்பிருப்பது காளி உபாசகரான சக்தி உதயா சார் தான் இருக்காரு. அவரோட நிறைய இந்த ஆன்மீக சம்பந்தமா இருக்கட்டும், சித்தர் சம்பந்தமா இருக்கட்டும், பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி அமானுஷ்யங்களா விஷயமா இருக்கட்டும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் இருக்கா? இதெல்லாம் உண்மையா இல்ல இதை கட்டுக்கதையா?
பில்லி சூன்யம் மாந்திரிகம் இந்த சம்பந்தமான நீங்க கேள்வி கேட்குறீங்க. ஆதி காலத்துல இருந்தே, ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலத்துல இருந்தே மாந்திரிகம் தாந்திரிகம் இருக்கு. நேற்று இன்னைக்கு உருவான ஒரு கட்டுக்கதை இது அல்ல. 18 சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. அகத்திய முனிவரால் உலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. சிவபெருமான் சக்திக்கு உரைக்க, சக்தி முருகனுக்கு உரைக்க, முருகபெருமான் அகத்தியருக்கு உரைக்க, அப்படியே தான் இந்த வழக்கமா வந்தது. நேற்று இன்னைக்கு உருவான ஒரு விஷயம் மாந்திரிகம் தாந்திரிகம் கிடையாது. ஆதி ஒரு காலத்துல சித்தர்களால் வழிவகுக்கப்பட்ட அனைத்துமே உண்மையான கதை, போலியான கதைகள் இல்லை. ஏன் போலியான கதைகள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பூமியை சுற்றி 9 கோள்கள் இருக்குதுன்னு விஞ்ஞானபூர்வமாக விஞ்ஞான காலங்கள் வளர்ந்த பிறகுதான் நம்ம கண்டுபிடிச்சோம். அதற்கு முன்னே சித்தர்களால் 9 கோள்கள் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டு சிவாலயங்களில் நவகிரகமாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னமும் அது வழிதொண்டு வருது. ஆக இதெல்லாம் உண்மைதான், ஒரு பொய்யான கட்டுக்கதைகள் அல்ல.
இதெல்லாம் எதற்காக சாமி உருவாக்கப்பட்டது?
எதற்காக உருவாக்கப்பட்டது? ஆயக்கலைகள் 64 கலைகளில் ஒரு கலை தான் மாந்திரிக கலை. இந்த கலையாகப்பட்டது மக்களுடைய நலனுக்காக மட்டுமே படைக்கப்பட்டது. அஷ்டமா கர்மங்கள் வேறு, அஷ்டமா சித்திகள் வேறு. மாந்திரிகத்துல பார்த்தீங்கன்னா அஷ்ட கர்மங்கள், வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேஷடனம், உச்சாடனம், மாரணம் சொல்லக்கூடிய 8 விதமான கலைகள் உண்டு. மாரண கலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தரை சாகடிக்கிறது தான் மாறணும் அப்படி இல்லை. ஒருத்தர் உடம்புல இருக்கக்கூடிய நோயை மாரணப்படுத்துறதுக்காக மட்டுமே மாரண கலையை சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. புரியுதாப்பா? பேதலிக்க வைக்கணும். நம்மளுடைய சத்துருக்கள் நம்மளை வாழ விடாம செய்யக்கூடியவங்களுக்கு மட்டுமே பேதலிப்புக்கான வேலைகள் செய்யணும், அவன் பைத்தியம் பிடிக்கணும்னு சொல்லி. ஏவல்கள் ஜின்கள் எதுவாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அடுத்த நாடு எப்போ நம்ம மேல போர் தொடுப்பாங்க, அதனுடைய ரகசியங்களை நம்ம எப்போ தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த குட்டிச்சாத்தான்களையோ ஏவல்களையோ ஜின்களையோ வச்சு தூதுவா வேலை பார்த்தாங்க. புரியுதாப்பா? நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு தீயவர்கள் கையில இருக்கு. கத்தியாகப்பட்டது சமையல்கார்கிட்ட இருந்தா அந்த கத்தி காய்கறியை விட்டும், கெட்டவங்கிட்ட இருந்தா ஒருத்தனுடைய கழுத்தா இருக்கும். மாந்திரிகம் யார் பயன்படுத்துறாங்கன்றது தான் விஷயமே தவிர மாந்திரிகம் நல்லது மட்டுமே தான் நம்மளுக்கு வழிவகுத்து கொடுத்துருக்குறாங்க.
இதெல்லாம் வச்சுட்டாங்க, நமக்கு எப்படி வச்சுட்டாங்கன்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒருவருக்கு சூன்யம் வைக்கப்பட்டு இருக்கு, அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க யாரு கூடயுமே ஒன்று சேர மாட்டாங்க, தனிமையை மட்டுமே விரும்புவாங்க.
புத்தி பேதலிச்சு போன போல இருப்பாங்க. சாப்பாட்டை பார்த்தாக்க அவங்களுக்கு வாந்தி எடுக்கிறது போல தோணும். சாப்பாடு அவங்களுக்கு ஆகாது, அன்னம் தண்ணி எடுக்காது, தற்கொலை எண்ணங்கள் தூண்டும், கெட்ட சொப்பனங்கள் காணுவாங்க. அவங்க காதுக்கு பக்கத்துல யாரோ பேசுறது போலவே இருக்கும். புரியுதுங்களாப்பா? நம்ம ஏன் உயிர் வாழணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு தோணும். இந்த போல அறிகுறிகள்லாம் நிச்சயம் அவங்க செய்வினைக்கு உள்ளானவங்க தான். இப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
பில்லி, சூனியம், ஏவல், குட்டிச்சாத்தான் இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் எதற்காக பயன்படுது?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை செய்யக்கூடியது. பில்லி என்று சொன்னாக்கா பூனை, பூனையை பலியிட்டு அதனுடைய உதரத்தை ஒரு பாவை மேல ஊத்தி செய்யக்கூடிய வேலை தான் பில்லி. ஒருத்தருக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வேலை தான் பில்லி. காவு கொடுத்து துர்தேவதைகளுக்கு இரையாக்கி அந்த துர்தேவதைகளை ஏவலாக அனுப்புனா அவங்கள போய் அது உயிர் நாசம் செய்யும். புரியுதாப்பா? அதுதான் வந்து பில்லி. செய்வினை என்றால் ஒருத்தன் செய்த கர்ம வினைகளை, அவன் கெட்டவனா இருக்கிறான், புரியுதுங்களா? அவன் நிறைய கர்ம வினைகளை செஞ்சிருப்பான். அவன் செய்த வினைகளை அவனையே அனுபவிக்க வேண்டியது. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடியதுதான் செய்வினை. ஏவல் என்பது சொன்னீங்கன்னாக்கா தூக்கு மாட்டி சாவறவங்க, மண்ணெண்ணெய் ஊத்தி சாவறவங்க, வெட்டு குத்துப்பட்டு சாவறவங்க, துர் ஆத்மாக்களை மட்டுமே தன்வசப்படுத்தி மாந்திரிகர்கள் அதை ஏவி விடுவாங்க. அது போய் தன்னுடைய வேலைகளை செய்துட்டு வரும். வேலை செஞ்ச பிறகு மீண்டும் மாந்திரிகர்கிட்டயே வந்து அது சேர்ந்துடும். இதை தான் ஏவல். குட்டிச்சாத்தான் என்பது வந்து சிவபுத்திரன், விஷ்ணுவுடைய அம்சம் பொருந்தியவர். அவர் வந்து தெய்வத்தினுடைய ஒரு அம்சம் பொருந்தியவர். அது சாத்தான் என்ற ஒரு பேரால எல்லாரும் அச்சப்படுறாங்க இன்னைக்கு அதை வணங்குறதுக்கு. அது ஒரு தெய்வ சக்தி, நல்ல சக்தி, அது தீய சக்தி இல்லை. நல்லதுக்கு மட்டுமே தன்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு ஆதியில நம்மளுக்கு வழி சொல்லி வச்சிருந்தாங்க. அதை இன்னைக்கு தன்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்காக மாந்திரிகர்கள் அதை தீய வழியில பயன்படுத்துறாங்க. ஜின்கள் என்பது சொல்றது வந்து அது இஸ்லாமியர் வகையில செய்யக்கூடிய வேலைன்னு இன்னைக்கு பெரும்பாலும் நம்புறாங்க. இல்ல, இந்து சமுதாயத்துல ஆதி காலத்திலே இருந்தே ஜின் வழிபாடு உண்டு. அரபு நாட்டில் வாழ்ந்த 2000 3000 வருஷத்துக்கு முன்ன வாழ்ந்த புனிதமான ஆத்மாக்கள் அது அரபு நாட்டுல வாழ்ந்ததுனால அது வந்து இஸ்லாமியர்கள் தான் செய்யக்கூடிய வேலைன்னு எல்லாரும் நம்புறாங்க. இல்ல, நம்மளுடைய மாந்திரிகத்திலே ஆதியிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு ஜின் மாந்திரிகம், நமக்கும் உரிய மாந்திரிகம். ஜின்னி என்பது சொன்னீங்கன்னாக்கா தெய்வத்துக்கு இணையான ஒரு சக்தி. அதால் கடல் தாண்டி போக முடியும். அதால் செய்ய முடியாத வேலைகள் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லலாம்.
ஆனா பர்டிகுலர் அந்த ஜின்னை வந்து இந்த முஸ்லிம்ஸ் மட்டும் தான் இப்போது கரண்டா வழிபட்டு இருக்காங்க. இந்துஸும் வழிபடலாமா?
வழிபடலாம். இவங்க தான் வழிபடணும், அவங்க தான் வழிபடணும், இதுக்கு வந்து வரமுறை கிடையாது.
எப்படி?
புரியுதுங்களாப்பா? ஏன் வரமுறை கிடையாது அப்படின்னு சொன்னாக்கா, அரபு நாட்டுல வாழ்ந்ததுனால அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாத் வகையில இருக்கக்கூடிய மாந்திரிகத்துல இருக்கக்கூடியவங்க பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? நம்மளதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பூதம்னு சொல்லுவோம், அது அவங்க ஜின்னுன்னு சொல்றாங்க. ஒரே ஒரு மாற்றமே இது மட்டும்தான். நம்ம பூதம்னு நம்மளுடைய பாஷையில சொல்றோம், அவங்களுடைய பாஷையில அது ஜின்னுன்னு சொல்லி ஆதி காலத்துல இருந்து என்ன வரைக்கும் அதை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. நம்ம ஆட்களும் நம்ம மாந்திரிகர்களும் இன்னும் இந்து சமுதாயத்துல இருக்கக்கூடியவங்க மாந்திரிகத்துல நாங்க பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம் ஜின் வழிபாடு.
இப்போ ஜின்னு வழிபாடுன்றது வந்து நிறைய பேர் கொடி ஏற்றி வழிபடுறாங்களா? அது அப்படிதான் வழிபடுவாங்களா?
கொடி ஏற்றி ஏன் ஜின் வழிபாடு செய்யறாங்க அக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆலயங்கள்லயே கொடி மரம் வைக்கலாம்.
ம்.
நாகூர் ஆண்டவரை நான் பிரியமா கும்பிடுறவன், புரியுதுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல நாங்கள் நாகூர் ஆண்டவரை முன்ன நிறுத்தி அவருக்கு துவா பண்ணி நாங்கள் ஃபாத்தியா ஓதி கொடி மரத்தை நாங்கள் இப்போ நம்ம மொழியில சொன்னா பிரதிஷ்டை செய்யறது, அதை வைக்கிறது, அதை வச்சு அதுக்குள்ள ஜின்ன ஆவாகனப்படுத்துவோம்.
ஆமா.
ஆவாகனப்படுத்துறதுன்னு சொன்னாக்கா அதுக்குண்டான பூஜை முறைகளை நாங்கள் செஞ்சு தன் வசப்படுத்துவோம். வசப்படுத்தும் போது இந்த கொடிக்குள்ள நீங்க இருக்கணும், நாங்கள் அதுக்கிட்ட பிரார்த்தனை வைப்போம், துவா வைப்போம். அவங்க வந்து அந்த கொடி மரத்துல குடியிருப்பாங்க. பேய் பிடிச்சவங்களோ பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்களோ வந்து அந்த கொடி மரத்தை சுத்தினா அவங்களுக்கு ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனுடைய இருப்பிடம், ஜின்களுடைய இருப்பிடம் தான் இந்த ஜெண்டான்னு சொல்லக்கூடிய கொடி.
செத்துட்ட அப்புறம் அந்த சான்ஸ்கிரிப்ட்லாம் பாத்தீங்கன்னா செத்துட்ட அப்புறம் சொர்க்கத்துக்கு போவாங்க இல்ல நரகத்துக்கு போவாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கா? இல்ல உண்மையாலாம் செத்துட்டா ஆவியா சுத்துவாங்களா? இந்த ஆவினா என்ன, பேய்னா என்ன? பேய்னா வெள்ளை கலர் தான் இருக்குமா, கருப்பு கலர் தான் இருக்குமா, இல்ல கண்ணுக்கு தெரியாம இந்த ஷேடோ மாதிரி இருக்குமா? இதெல்லாம் என்ன? இதெல்லாம் உண்மைதானா? ஃபர்ஸ்ட்
இறப்புன்றது எல்லாருக்கும் ஒரு இயல்பான இயற்கையான நியதி, இயற்கை நியதி, புரியுதாப்பா? இறந்த பிறகு ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போறாங்களா நரகத்துக்கு போறாங்களா அப்படின்னு விதர்வாண்டம் கிடையாது அது, புரியுதுங்களா? ஏன்னா நரகத்துக்கு போனவங்களும் சொர்க்கத்துக்கு போனவங்களும் நாங்க போயிட்டு வந்தோம்னு சொல்றது இது வரைக்கும் கிடையாது.
ஆமா, கடையில.
அதற்கு விதர்வாண்டம் கிடையாது.
ம்.
நீ செய்த கர்ம வினைகள், உன் தாய் தகப்பன் செய்த கர்ம வினைகள், நீ வாழக்கூடும் போதே அனுபவிக்கிறீங்க பார்த்தீங்களா?
ம்.
சுகபோகமா வாழ்ந்தா அது சொர்க்க வாழ்க்கையாகவும், நம்ம கஷ்டத்துக்குள்ளா இருந்து நம்ம வாழ்ந்தனாக்கா அது நரகமாகவும் கருதி இருக்கிற பாரு. இது மட்டுமே சொர்க்கம் நரகம். இதற்கு மேல வந்து சொர்க்கம் உண்டு நரகம் உண்டு, எண்ணெய் சட்டியில போட்டு வறுப்பாங்க, இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை, பொய் விஷயம். ஏன் கட்டுக்கதை பொய் விஷயம் கருட புராணம் உருவாச்சுன்னா, இந்த போல தவறுகள் நீங்க செஞ்சீங்கன்னாக்கா இப்படியெல்லாம் உங்களுக்கு தண்டனைகள் உண்டு, ஒழுக்க நெறிகளோடு எல்லாரும் வாழணும்னு சொல்லி தான் இந்த கருட புராணம் உருவாச்சு.
ம்.
இப்படி சொல்லி வச்ச இன்னைக்கு அதன் வழியில யாராவது நடக்கிறாங்களா?
நடக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல. அட்டூழியம் அக்கிரமம் என்னமும் நடக்குது இல்லைங்களா?
நடந்துட்டே தான். ஆமா.
புரியுதுங்களா? அப்ப சொர்க்க நரகம்லாம் இல்லை, வாழும்போதே நம்ம அனுபவிக்கக்கூடியதுதான் சொர்க்க நரகம்.
இந்த பேய்னா வெள்ளை கலர் தான் இருக்கும், கருப்பு கலர் தான் இருக்கும், ஷேடோ மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு இதுனா
பேய் வந்து கருப்பா இருக்கும் வெள்ளையா இருக்கும் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், நாங்களும் நிறைய பார்த்தது உண்டோ இல்லைன்னு சொல்லலை. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆத்மா வந்து ஆயுள் முடிஞ்ச பிறகு இறந்தாக்கா அது வந்து இறைவனுடைய பாதத்துக்கு போய் சேர்ந்துடும்.
ம். ம்.
ஆயுள் முடியாம இருக்கிறவங்க வந்து துரு ஆத்மாக்கள், அவங்க அழிஞ்சு கொண்டு தான் இருப்பாங்க. அவங்க உலாவும் பொழுது காத்து மூலியமா தான் உலாவ முடியும்.
ம்.
காத்துல வர்றதுனால அது நீங்க சொன்னது போல கருப்பு கலர் ஷேடோ போலையும் வெள்ளை கலர் போலையும் தெரியுது.
ம்.
வெள்ளை கலர் பெரும்பாலும் தெரியுது மோகினி பேய், மோகினி கன்னிப்பேய்னு சொல்லுவோம்.
ம்.
கருப்பு கலர் உருவம் தெரியுதுன்னா அது வந்து துரு ஆத்மாக்கள் அந்த காத்து மூலியமா ஊடுருவி வர்றதுனால அந்த உருவம் தெரியும். விதர்வாண்டமா ஒரு பேய்க்கு கண்ணு இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு, அப்படியெல்லாம் ஒரு பேயை பார்க்க முடியாது.
இப்ப இறந்துட்ட அப்புறம் அவங்களோட கெட்ட எண்ணம் மட்டும்தான் இந்த ஆத்மாவா வாழுன்றாங்களே, அது உண்மையா?
கெட்ட எண்ணங்கள் ஆத்மா வாழாது. அவங்க நிராசையால இறந்து போயிருப்பாங்க. தன்னுடைய ஆசைகளை தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக பூலோகத்திலேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? கெட்ட எண்ணங்களால சுத்த மாட்டாங்க.
ம். கெட்ட எண்ணங்களால சுத்தம் மாட்டாங்க. அப்போ ஏன் அந்த பைபாஸ்?
பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தனை வெட்டி கொலை பண்றாங்கன்னா அவனுக்கு அதை பழி தீர்க்கணும் இருக்குல்ல, தன்னுடைய மனைவி மக்களை பார்க்கணும்னு இருக்குல்ல.
ஆமா.
அப்போ அதை என்ன பண்ணும் அந்த ஆத்மா? மனைவி மக்களை பார்க்கறதுக்காக அது போகும்.
ஆமா.
அது போகக்கூடிய நேரத்துல நம்ம அது எதிர்க்க போனாக்கா என்ன ஆகும்? அது நம்ம எதிர்பட்டுடுவோம், உடல்நிலை பாதிக்கப்படும். அதனாலதான் பேய் அடிச்சிச்சு இறந்துட்டாங்கன்னு இதெல்லாம் சொல்றது உண்டு.
இந்த காளி வழிபாடுல நீங்க ரொம்ப சிறந்தவர். இப்ப இந்த காளி தெய்வத்தை வீட்டுல வச்சு வழிபடலாமா?
வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது.
ம்.
நிறைய முறை நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், காளியை மட்டும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும். ஏன்னா அம்பாள் வந்து உக்ரஸ்வரூபிணி, ஸ்மசான கருணாகரியா அம்பாள் இருந்தாலும் அவ ஸ்மசான வாசினியா இருக்கிறாங்க. முண்ட மாலைகளை தரிச்சிட்டு ஜடாபரத்தை விரிச்சு போட்டு கோர பல்லோட கோரமான ரூபமா அம்மா காட்சி கொடுக்குறாங்க. அவங்க மசானத்துல இருக்கக்கூடியவங்களை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்தக்கூடிய வீட்டுல நீங்க வச்சீங்கன்னாக்கா அது ஏற்புடையதா இருக்குமா?
இருக்காது.
இருக்காது. ஆக வந்து அம்பாள் இருக்கக்கூடிய இடத்துலதான் நம்ம போய் வழிபாடு செய்யணும். காளி வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்கள் செய்யலாம், தீட்டுத்தடங்கு இல்லாதவர்கள் அம்பாளை வழிபாடு செய்யலாம். காளியை பொறுத்தவரை ஒரு சிவனடியார் இறைநிலையை நோக்கி போறாங்க, பக்தியை மட்டுமும் நோக்கி போறாங்கன்னா அவங்கெல்லாம் வழிபாடு செய்யலாம்.
ம்.
புரியுதப்பா? ஒரு கண்ணி தீட்டுப்படுது, தீட்டு இருக்கக்கூடிய இடம்னு சொன்னாக்கா அந்த வீட்டுல எல்லாம் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னாக்கா அம்பாளுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகிடும். ஏன் ஆளாகிடுவோம்னாக்கா நீங்க தொடர்ச்சியா நித்திய பூஜை அம்பாளுக்கு செஞ்சுட்டே வரீங்க. பெண்களுக்கு உதிரப்போக்கு காலத்துல அம்பாளுக்கு வழிபாடு செய்யாம சாமி அறையை மூடி வச்சுடுறீங்க. அப்படி மூடி இருக்கும்போது தனக்கான அன்னாகாரம் வரலையேன்னு அம்பாளுடைய சின கோபத்துக்கு நம்ம ஆளாகிடுவோம். அதனால வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. காளியை வணங்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு இல்லை, எல்லாரும் வணங்கலாம். அதற்குரிய ஆலயங்கள்ல போய் அம்பாளை வழிபாடு செஞ்சுக்கலாம்.
வராகி அம்மனை வீட்டுல வச்சு வழிபடலாமா?
வாராகியை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. இன்னைக்கு இணையதளத்து மூலியமா பார்த்து இன்னைக்கு வாராகியை எல்லாரும் வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
எனக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குறிமடைக்கு வந்தவங்க ஆசாசியா ஒரு வாராகி சிலை செஞ்சு கொடுத்தாங்க.
ஆ.
அதை நான் வந்து வேற ஒரு கோவிலுக்கு கொடுத்துட்டேன். நம்ம கோவில்ல அது வைக்கிறதுக்கான உத்தரவு அம்பாள் கொடுக்கல.
ம்.
ஏன்னா நாங்கள் நாகூர் ஆண்டவரை முன்ன நிறுத்தி எல்லா வழியும் நாங்கள் செய்வேன். புரியுதுங்களாக்கா? பாய்ங்களுக்கும் இந்த வாராகிக்கும் செட் ஆகாது.
ம்.
என்னுடைய ராசிக்கும் எனக்கும் அது செட் ஆகாது. அதனால வாராகி வழிபாடு இப்ப நம்ம செய்யறது இல்லை. அந்த போல உங்களுக்கு வாராகி வழிபாடு செய்யணும்னு விருப்பம் இருந்தா வாராகியுடைய ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யுங்க. அம்பாள் வந்து உக்கிரமான ரௌத்ரமான ரூபி வாராகி என்றவங்க, எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடியவங்க, பில்லி சூன்யத்தெல்லாம் ஓட ஓட விரட்டுறவங்க. புரியுதுங்களா? அவங்கள வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது.
இப்ப எனக்கு வந்து சூனியம் வச்சுட்டாங்க, அதுல இருந்து நான் மீள முடியுமா?
முடியும். எப்படி முடியும்னாக்கா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடை நீங்க மேற்கொள்ளணும்.
ம்.
குலதெய்வத்தை கட்டிட்ட பிறகுதான் உங்களுக்கு சூன்யமே செய்வாங்க. அப்ப நீங்க குலதெய்வ வழிபாடை தொடரணும். உக்ரமான தெய்வ வழிபாடுகளை செஞ்சீங்கன்னாக்கா அதுல இருந்து நீங்க வழிபட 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 உங்களுக்கு நாள் ஒரு மேனி போக உங்களுக்கு இருக்கக்கூடிய மாந்திரிகம் அதனுடைய வீரியமாகப்பட்டது குறையும். இப்போ எப்படி வழிபாடு செய்யலாம்னா, துர்கை, காளி, வாராகி, பிரத்யங்கரா, சரபேஸ்வரர், காலபைரவர் இது போன்ற உக்ரமான தெய்வங்கள் எல்லாம் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா, ஆலயத்துக்கு போறது, இப்போ நான் சொன்ன அனைத்து தெய்வங்களுடைய ஆலயத்துக்கு போறது, விளக்கு போடுறது, எலுமிச்சம்பழத்தால் விளக்கு போடுறது, எலுமிச்சம்பழத்தால் மாலை சாத்துறது, பூசணிக்காவில் விளக்கு போடுறது, ஊமத்தங்காயில தேங்காயில விளக்கு போடுறது, இது போல வழிபாடுகளை செஞ்சு உங்களால் முடிஞ்ச நிவேத்தியங்களை பக்தர்களுக்கு விநியோகமாக நீங்கள் செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மாந்திரிக வித்தை அதனுடைய வீரியமாகப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
ம். ம்.
இல்லை அதீத சக்தியோட மாந்திரிகத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க, வித்தை தெரிஞ்சவங்க வேலை தெரிஞ்சவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னா அதுலேருந்து நீ தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ எங்களை போல தாந்திரிகம் பயின்ற மாந்திரிகர்கள் கிட்ட போயிட்டு அதுக்குண்டான வழிமுறைகளை செஞ்சு அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சு பலி பூஜைகளை செஞ்சு தான் நீங்கள் விமோச்சனம் பெற முடியுமே தவிர உங்களுக்கு நீங்களே எதுவும் பண்ணிக்க முடியாது.
இப்ப சாமி இந்த குலதெய்வத்தை வந்து கட்டி போடுற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. சாமி கடவுள் அவங்கள கூட கட்டி போட முடியுமா?
எல்லாரும் நினைக்கிற ஒரு தவறான விஷயம், சாமியை கட்டுறதுன்னு சொன்னாக்கா உன்னுடைய குல தெய்வத்தை போய் எவனும் கட்ட முடியாது.
ம்.
எனக்கு தாத்தனுக்கு தாத்தனே வந்தாலும் குல தெய்வத்தை கட்ட முடியாது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் உனக்கு வராம உன்னதான் கட்ட முடியும். இப்ப கட்டும் பொழுது நாங்க படிப்போம், புரியுதுங்களா அப்பா?
ம்.
தெய்வம் வராமல் இருக்க கட்டு, குலதெய்வம் வராமல் இருக்க கட்டு, கை காலை கட்டு, 4 புறம் 8 திசை 16 கோணம் 64 திசைகளை எல்லாத்தையும் கட்டணும், உன் தொழிலை கட்டணும். நாங்க படிக்கக்கூடிய அந்த பீஜ மந்திரத்துல தான் இருக்கு. இப்போ குலதெய்வம் வராமல் உன்னை கட்டு கட்டுருவாங்களே தவிர குல தெய்வத்தெல்லாம் கட்டு கட்ட முடியாது. உனக்கு கருப்பசாமி வந்து குலதெய்வம்னு பார்த்தீங்கன்னா கருப்பசாமியை எந்த கில்லாடியாலையும் கட்ட முடியாது.
கட்ட முடியாது.
எனக்கு தாத்தனுக்கு தாத்தன் வந்தாலும் கட்ட முடியாது.
முடியாது. ஆமா.
அது வந்து தெய்வத்தை கட்டுற விஷயம் இல்லை. அதனுடைய அனுகிரகம் உனக்கு வராமல் உன்னை கட்டுறது தான். தெய்வத்தை கட்ட முடியாது யாராலையும். அகத்தியருடைய வழியில வந்து 18 சித்தர்களும் தன்னுடைய வகையில தன்னுடைய திறமையில அவங்களுக்குன்னு தனித்தனி ஃபார்முலாவில் வெவ்வேறு மூலிகளை வச்சு ஒவ்வொரு மைகளையும் மாந்திரிகத்தையும் உருவாக்கி வச்சு அவங்க வந்து நல்லது மட்டுமே செய்கிறவங்க. அகோரிகள் வந்து அதே சிவபெருமானையும் காலபைரவனையும் நோக்கி போறவங்க. அவங்க தியான நிஷ்டையிலே இருப்பாங்க. அவங்க வந்து இந்த சூன்யம் பண்றதோ மந்திரம் பண்றதோ குறி சொல்றதோ சாமி ஆடுறதோ மது குடிக்கிறதோ கல்யாணம் பண்றதோ இதெல்லாம் தெய்வம் பார்த்துட்டு சும்மா இருக்கா. புரியுதப்பா? நான் நினைச்சு நீ அழிய, நீ நினைச்சு நான் அழிய, அப்புறம் தெய்வம் எதற்க? தெய்வ வழிபாட்டுல இருக்கிறவங்களையும் கட்டு கட்டலாம், என்னையும் கட்டு கட்டலாம், என்னை போல இருக்கக்கூடிய மாந்திரிகரையும் கட்டு கட்டலாம். யாரை வச்சு கட்டுறோம், எந்த மந்திரங்களை வச்சு கட்டுறோம், எந்த பொருட்களை வச்சு கட்டுறோன்றதான் முக்கியமான ஒரு விஷயம். எல்லாரையும் கட்டு கட்டலாம். எப்ப கட்ட முடியும்னா